நான் தொழில் குரு. இன்னைக்கு தேதி பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இது N N N connect அப்படிங்கிற ஃபோரத்தினுடைய முழுமையான விரிவாக்கம் முதற்கொண்டு எல்லாமே நான் சொல்ல போகிறேன். N N N connect world அப்படின்னா network nurture navigate, networking nurturing navigating அப்படிங்கிற இந்த பிளாட்ஃபார்ம் ஆனது எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது மிகவும் சுவாரஸ்யமான தகவல். அந்த தகவலை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். N N N connect world அப்படிங்கிறது தொடங்கப்பட்ட முதல் நாள்ல இருந்து அதுக்கு ஒரு ப்ராப்பரான ஸ்ட்ரக்சரு, இந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறத எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அதற்குண்டான ஒரு செயலி, அதற்குண்டான ஆன்லைன் போர்ட்டல், அதற்குண்டான ஒரு லோகோ முதற்கொண்டு எல்லாமே கிரியேட் பண்ணிட்டு ஏற்கனவே சந்தையில் இருக்கக்கூடிய பயன்பாடுகள் என்னென்ன மாதிரியான சிரமங்கள் எல்லாத்தையும் ஒரு தொழில் முனைவோர் வந்து சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு இந்த விஷயத்தை நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஒரு தொழில் முனைவோர்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது என்ன மாதிரியான சிரமங்களை கையாளுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பொருளாதார ரீதியாக, அதே போல் அவங்க வீட்டுக்குள்ளார சப்போர்ட் அப்படிங்கிற சிஸ்டம், சப்போர்ட்டிங் சிஸ்டம் வந்து இருக்காது. அது போல தொழிலில் இருக்கக்கூடிய பொருளாதாரம், முதல் நான் சொன்ன மாதிரி பொருளாதாரம் சார்ந்த அழுத்தம் அப்படிங்கிறது அவங்கள அடுத்த கட்டத்துக்கு நகரவே விடாமல் வந்து ஒரு மிகப்பெரிய அழுத்தத்துக்கு உள்ளாகிறாங்க அப்படிங்கிறத உணர்ந்துட்டு என்னென்ன மாதிரியான தேவை அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃப்ரேம் ஒர்க் ஒன்று நான் ரெடி பண்ணேன். இது எல்லாமே நானே பண்ணினேன் அப்படின்னு சொல்ல முடியாது, யாருமே அந்த மாதிரியான கிளைம் பண்ணவே முடியாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு தேவை ஒவ்வொரு பிரச்சனைகளின் அடிப்படையிலேயே ஒவ்வொரு தீர்வு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதன் அடிப்படையில் N N N connect world அப்படிங்கிற நம்மளுடைய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் வந்து முழுமையான உருவத்தோடு தொடக்கத்திலிருந்து நம்ம கொண்டு வந்துட்டு இன்னைக்கு நூறாவது வாரத்தை சந்திச்சுட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட இந்த நூறாவது நாள் நூறாவது வாரத்தில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த N N N connect world தொடங்கப்பட்டதிலிருந்து பல கோணங்களில் நம்ம வந்து வேலை செய்துட்டு இருக்கிறோம். குறிப்பாக N N N career connect, I C T C S Indo China trade consultancy services, அதே போல் பிஸ்னஸ் வாக், மார்னிங்கில் வந்து பிஸ்னஸ் வாக், அந்த மாதிரியான நிறைய செயல்பாடுகள், நிறைய பயனடைஞ்சவங்க வந்து இருக்காங்க. சோம்பலை நம்ம வந்து முதல்ல முறிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாவே நமக்கு உண்டான வெற்றி அப்படிங்கிறது தொடங்குது அப்படிங்கிறத எல்லாருமே ஒத்துக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். அதை நான் ஆழமாக வந்து பின்பற்றிட்டு இருக்கிறதுனால இந்த N N N connect அப்படிங்கிறதுக்கு உண்டான